கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இன்றைய நாளிலே நீ தனிமையில் இல்லை, உன் கர்த்தர் உன் தனிமையில் உன்னோடு கூட இருக்கிறார் என்ற தலைப்பிலே நாங்கள் தியானத்துக்குள்ளாக கடந்து செல்ல போகிறோம். அதற்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி நாங்கள் ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த வேளையை உங்களிடம் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீங்க வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தனிமையிலே இருக்கும் பிள்ளைகளுக்கு நீர்தாமே ஆண்டவரே ஆறுதலின் தெய்வமாய் இருக்கிறீர். கண்ணீரிலே நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயங்களுக்கு, சிறுமைப்பட்டவர்களுக்கு நீர் ஒருவரே போதுமானவராய் இருக்கிறீர். நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆற்றி தேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உமது சமூகத்திலே எல்லோரையும் ஒப்புக் கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாங்கள் இன்றைய நாளிலே நீ தனிமையில் இல்லை, கர்த்தர் உன்னோடு என்ற தலைப்பிலே சில வேத வசனங்களை பார்த்து கடந்து செல்ல போகிறோம். எங்கள் வாழ்க்கையிலே தனிமை என்பது தவிர்க்க முடியாததாய் இருக்கிறது. பிள்ளைகளை பாசம் காட்டி, பால் ஊட்டி பாசம் காட்டி வளர்க்கிறோம். அவர்கள் வளர்ந்து ஒரு டிகிரியை பெற்றுக்கொண்டு, வேலைகளை பெற்றுக்கொண்டு, அவர்கள் தங்கள் நிலையை தாங்கள் தீர்மானித்த பின் அநேக பெற்றோர்களை கைவிட்டு விடுகிறார்கள். இப்படியான சூழ்நிலையிலே தாய் தகப்பன்மார், பெற்றோர்கள் கைவிடப்பட்ட நிலையிலே அநேக பெற்றோர்கள் முதியோர் இல்லங்களிலே சேர்க்கப்படுகிறார்கள். இது இப்படியா இருக்க, மறுபுறமாக பார்த்தோமானால் அநேக தாய் பிள்ளைகள், பாலூட்டி சீராட்டி வளர்க்கப்பட வேண்டிய அநேக பிள்ளைகள் தாய் தகப்பனால், பெற்றோரினால் கைவிடப்பட்டு ஓர்ஃபனேஜஸ்களிலே சேர்க்கப்படுகிறார்கள். அன்புக்காக ஏங்கும் அந்த பிள்ளைகள் தனிமையிலே விடப்படுகிறார்கள். இது மட்டுமல்ல, கணவனால் ஏமாற்றப்பட்ட மனைவி, மனைவினால் ஏமாற்றப்பட்ட கணவன், இப்படியாக அந்த பந்தங்கள் தனித்து விடப்படுகின்றன. இப்படியான பல சூழ்நிலைகளில் நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே தனித்து விடப்படுகிறோம். இந்த உலகத்துக்கு தாயின் கருவிலிருந்து, தாயின் வயிற்றிலிருந்து நாங்கள் வெளிப்படும் போது எங்களை சுற்றி அநேக பந்தங்கள் இருப்பார்கள். தகப்பன், சகோதரர்கள், சுற்றார், உறவினர் என்று அநேகரோடு இந்த உலகத்தை பார்க்க வரும் நாங்கள் இந்த உலகத்தை விட்டு போகும்போது தனித்து தான் செல்கிறோம். இது கடவுளின் படைப்பும் நியதியும். இப்படித்தான் தேவன் எங்களை நிர்ணயித்திருக்கிறார். ஆனால் தனிமை என்பது மிகவும் மிகவும் துக்கமான சூழ்நிலை, துயரமான சூழ்நிலை. தனிமையில் இருக்கும்போது பல யோசனைகள் எங்களிடத்திலே வரும். எல்லோராலும் நான் கைவிடப்பட்டு விட்டு இருக்கிறேனே, கூட இருக்க வேண்டியவர்கள் என்னோடு கூட இல்லையே, பாசம் காட்ட எனக்கு யாரும் இல்லையே, எப்படி இருக்கிறாய் என்று கேட்க எனக்கு யாரும் இல்லையே, இப்படி பல பல கேள்விகள் எங்களுக்குள் எழும். பல சூழ்நிலைகளால் இப்படியான சூழ்நிலைகளால் நாங்கள் போகும்போது நாங்கள் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இப்படியான காரியங்களுக்கால் கடந்து செல்கிறோம். எங்களை அறியாமலே நாங்கள் நோய்வாய்ப்படுகிறோம். இப்படியான சூழ்நிலை, தனிமையிலே உள்ள சூழ்நிலை, எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை, எங்களோடு கூட இருப்பவர் ஒரே ஒருவர்தான், அவர்தான் கர்த்தர்.
நீ எந்த நிலையில் நீ இருந்தாலும் நான் உன்னை கைவிடேன், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடேன். கர்த்தர் சொல்கிறார், யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடேன். தேவனானவர், எங்கள் கர்த்தரானவர் தன் வாக்குக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் நீங்கள் யோசேப்பின் வாழ்க்கையை பாருங்கள். யோசேப்பு போன பாடுகள், பாதைகள், துன்பங்கள் ஆயிரம் ஆயிரம். அவர் தனது சகோதரர்களால் கைவிடப்பட்டு அவர் விற்கப்படுகிறார். அப்படி அது மட்டுமல்ல, போத்திபாரின் அரண்மனையிலே போத்திபார் மனைவியினால் வஞ்சிக்கப்படுகிறார். அந்த நிலையிலே அவரோடு கூட இருந்தவர் கர்த்தர் ஒருவரே. கர்த்தர் அவரோடு கூட இருந்ததினால் அவர் காரிய சித்தி உள்ளவனாக யோசேப்பு இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமா, ஆகாரை பாருங்கள். ஆகார் ஆபிரகாமினால் சாராளினால் ஏமாற்றப்பட்டு கைவிடப்பட்ட நிலையிலே அவள் அந்த வனாந்திரத்திலே அந்தோண்டு குரல் கொடுத்து கதறி அழும்போது அவளோடு கூட இருந்து அவளுக்கு ஆலோசனை அனுப்பி அவளை காத்து கொண்டவர் கர்த்தர் ஒருவரே. இது மட்டுமா, யோபுவின் வாழ்க்கையை பாருங்கள். யோபு போன பாடுகள் எத்தனை! எல்லா பாடுகளிலும் அவன் தனித்து விடப்பட்டான். தன் மனைவியினால் நிந்திக்கப்பட்டான். தன் சிநேகிதர்களினால் அவன் நிந்திக்கப்பட்டான். அப்படி இருந்தபோது அவனோடு கூட இருந்த ஒரே ஒருவர் அந்த கர்த்தர் ஒருவரே. யோபுவின் வாழ்க்கையை பார்த்தீர்களானால் முன்னிலையை விட அவன் பின்னிலைமை அது அவனால் ஆசீர்வதிக்கப்பட்டது இரட்டிப்பாக இருந்தது. அவன் முன்னிலையை விட அவன் பின்னிலைமை இரட்டிப்பாக இருந்தது, இரட்டிப்பான ஆசீர்வாதங்களால் நிரப்பப்பட்டிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியாக பல சூழ்நிலைகளிலே நீங்கள் கைவிடப்பட்டிருக்கிறீர்களா? யாருமே எனக்கு இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? என்னை விசாரிக்க யாருமே இல்லை என்று நீ நினைக்கிறீர்களா? உபாகமம் 31:6 பிரகாரமாக கர்த்தர் உங்களை பார்த்து என்று சொல்லுகிறார், நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களோடு கூட நான் வருகிறேன், நான் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். கர்த்தர் சொல்கிறார், உன் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், நான் உன்னை நடத்தி செல்வேன் என்று கர்த்தர் இன்றைய நாளிலே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சகோதரா சகோதரி, இருதயம் நொறுங்குண்டு போய் செய்வது அறியாமல், உங்கள் காயம் துடைக்க முடியாமல், காயங்கள் கட்ட முடியாமல், யாருமே விசாரிக்க எனக்கு யாருமே இல்லை என்று நீங்கள் துக்கத்தோடு இருக்கிறீர்களா? இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கவும் அவர்களின் காயங்களை கட்டவும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் ஒருவரே உங்களின் காயத்தை கட்ட வல்லவராய் இருக்கிறார். அவர் ஒருவரே உங்களை விசாரிக்க நல்லவராய் இருக்கிறார். உங்கள் முதிர் வயதிலே நீங்கள் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலையிலே எனக்கு யாருமே இல்லை, என்னை விசாரிக்க யாரும் இல்லை என்று நீங்கள் கலங்கி நிற்கிறீர்களா? கர்த்தர் சொல்கிறார், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் உங்களை ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். சகோதர சகோதரி, ஆமாம், எந்த சூழ்நிலை இருந்தாலும் இதுவரைக்கும் உங்களை ஏந்தி வந்த எபினேசர், இதுவரைக்கும் உங்களை சுமந்து வந்த எபினேசர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சொல்கிறார், பயப்படாதே, திடமனமாயிரு, யார் உன்னை கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன், உனது வலது கரம் பிடித்து நான் உன்னை வழிநடத்தி செல்வேன், நான் உன் கர்த்தர் என்று தேவன் உங்களுக்கு இன்றைக்கு ஆறுதல் சொல்கிறார். உங்கள் காயங்களை கட்டுகிறார், உங்கள் கண்ணீரை தேவன் துடைக்கிறார். அவரிடம் உங்களை முற்று முழுதாக ஒப்பு கொடுங்கள். உங்கள் பாரத்தை இறக்கி வைத்து விடுங்கள். உங்கள் நுகத்தடிகளை இறக்கி வைத்து விடுங்கள். அவர் உங்களை வழிநடத்த வல்லவராய், நல்லவராய், உங்களுக்கு போதுமானவராய் அவர் ஒருவர் இருக்கிறார். தனிமையின் பாதையிலே தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, ஓ, சுமந்ததை நான் மறப்பேனோ. ஆ, எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான். தனிமையின் பாதையிலே தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, ஓ, சுமந்ததை நான் மறப்பேனோ. சோர்ந்து போகும் நேரங்கள் எல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே, சோர்ந்து போகும் நேரங்கள் எல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே, கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே, கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. ஆ, எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான், இதற்கீடு என்ன தருவேன் நான்? ஆமாம் சகோதரி, நீ போகும் பாடுகள் எதுவா இருந்தாலும், நீ விடும் கண்ணீர்கள் எவ்வளவா இருந்தாலும் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் சொல்கிறார், நான் உன்னை நடத்துவேன், நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் உனக்கு சொல்கிறார். ஆம் ஆம் ஆண்டவரே, உமது சமூகத்திலே ஆண்டவரே வருகிறோம். கர்த்தாவே, உம் பிள்ளைகள் போகும் பாடுகள் நீர் அறிவீர் கர்த்தாவே, நாங்கள் அறியோம். ஆனால் அவர்கள் என்ன பாதையில் என்ன தனிமையான சூழ்நிலையில் போனாலும் அவர்களை காத்து வழிநடத்த நீர் வல்லவராய் இருக்கிறீர். காயம் காட்ட ஆண்டவரை, நொறுங்குண்ட இருதயங்களை ஆற்றி தேற்ற நீர் ஒருவரே போதுமானவராய் இருக்கிறீர். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளோடும் ஆண்டவரை நீர் ஆற்றி தேற்றி வழி நடத்துவீராக. உமது நாமம் ஒன்றே மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.